முருங்கைக்காய் விதை சதை கறி தொக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறோண்ணா. ஒரு கறி குழம்பு செஞ்சுட்டு அந்த கறியெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த தொக்கில் மட்டும் பிரட்டி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த சுவை அப்படியே இருக்குது.
பார்த்தாவே சொல்கிறாங்க.
இதனால தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து முருங்கைக்காய் விதை சதை கறி தொக்கு கறி தொக்குன்னு. வணக்கம் கட்டுறது
வணக்கம்
வணக்கம் கற்றது
கையில்
katrathukaialavu நேர்களே.
நேயர்களே.
நான் எது தெரியுமாண்ணா வீரம்?
அஜித் படம் தான்.
அந்த படம் இல்லைண்ணா, 4 பேர் அடிச்சு போகிறது வீரம் கிடையாதுண்ணா. எதிரிகளை போத்துவது வீரம் கிடையாது, வீழ்த்துவது வீரம் கிடையாது.
எதிரிகளை போர்த்துறியா?
எது தெரியுமாண்ணா வீரம்? நம்மளை யார் பாதுகாக்கின்றார்களோ அவர்களை பாதுகாக்கின்றது தான் நம்மளுடைய வீரம்.
காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
நம்மளை யார் பாதுகாக்கின்றாங்க? அம்மா, அப்பா, இந்த சமூகம். உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்.
நம்மளை பாதுகாக்கின்ற சமுதாயத்தை யார் ஒருவன் பாதுகாக்கணும் என்று எண்ணுகிறானோ அவனே மிகச்சிறந்த வீரனா.
நம்ம வந்து இந்த சமூகத்துக்காக தான் இன்றைக்கி வந்து அதே சேவை தான் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கணும். அந்த வகையில் பார்த்தோம்னா இன்னைக்கு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 60 பேருக்கு இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு விருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே நாங்கள் யோசித்தோம். உணவு கொடுக்க சொன்னவங்க வந்து சைவத்தில் உணவு கொடுக்க சொல்லிட்டாங்கன்னா அந்த சைவத்திலேயே சிறப்பான உணவு இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே நாங்கள் யோசித்தோம். யோசிக்கும் போது ஐயா என்ன சொன்னார்னா, முருங்கைக்காய் வச்சு பண்ணலாமா அப்படின்னாரு. சரி, முருங்கைக்காய் வந்து பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னோம். சரி, முருங்கைக்காய் செய்யலாம், வித்தியாசமாக என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது முருங்கைக்காய் சதை, அந்த சதையை வச்சு சாதாரணமாக பார்த்தோம்னா பிஸ்மில்லா பாத், அதாவது சாம்பார் சாதத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதே இது ஒரு கறி தொக்கு லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இன்றைக்கி முருங்கைக்காய் விதை சதை கறி தொக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறோண்ணா.
அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம சிறப்பான விருந்தே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த முருங்கைக்காயோட சேர்த்து நம்ம இன்றைக்கி என்னென்ன உணவு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் புலாவ், நம்ம favourite pineapple kesari, meal maker 65, வெங்காய பச்சடி, அதோடு சேர்த்து இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் பல்ப்பு தொக்கு.
சரி,
அதாவது விதையும் எடுக்கிறோம், உள்ளே இருக்க சதையும் எடுத்து தான் இந்த கறி தொக்கு மாதிரி நம்ம செய்ய போகிறோன்னா. இதோட நம்ம வழக்கம் போல் வாழையில் மடித்து துணிப்பையில் போட்டு வாட்டர் பாட்டிலோடு கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம்.
நான் இவ்வளோ சிறப்பான சைவ விருந்தும் அன்பும் ஆசையாகவும் கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
இஷோபா அவங்களோட பிறந்த நாளுக்காக அவங்க பெற்றோர்கள் அமெரிக்காவிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று ஒரு ஆண்டு காலம் வாழ்ந்து வாழையடி வாழையாக அவங்க வம்சம் என்ன வளரணும்னு கற்றது கையிலும் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம். முருங்கைக்காய் விதை சதை தொக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம்.
சாதாரண தொக்கு மாதிரி சொல்லிட்டாருண்ணா தம்பி, கறி தொக்கு. ஏன்னா இது சுவையை நம்ம சாப்பிடும்போது ஒரு கறி தொக்கு வச்சு சாப்பிட்ற ஃபீல் நம்மளுக்கு இருக்கும்.
முருங்கைக்காய் வெட்டி வச்சதை ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
நல்லா ஒரு அரை அடி ஸ்கேல் அளவுக்கு நல்லா வெட்டி வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வேக்காடு கொடுக்க போகிறோம்.
வேக்காடு கொடுத்து அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த சுளைகளையும் விதைகளையும் எடுக்கிறது தான் வேலை.
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், சுத்தமான எண்ணெய், வரமிளகா, உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம், வெந்தயம், கடுகு கலப்பை, வரமல்லி, தூளுப்பை, உளுந்து, கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், காஷ்மீரி தூள், பெருங்காயத்தூள், உப்புத்தூள்.
இப்போ தேவையான பொருள் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடுகு வந்து ரெண்டு விதமாக வச்சுருப்போம்.
கடுகு உளுந்து கலப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க. கடுவும் உளுந்து கலப்பும் வச்சுருக்காங்க.
எதனால் ரெண்டு வச்சுருக்கோன்னு கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. நீங்கள் செய்முறை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து அரைக்கிறதுக்கு பயன்படுத்தும், இன்னும் ஒன்று வந்து தாளிப்புக்கு பயன்படுத்தும். அதுக்காக தான் ரெண்டு வகையான கடுகுல பிரித்து வச்சுக்கணும். இந்த தொக்குக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெயே இல்லாமல் ஒரு 3 பொருள் சேர்த்து நம்ம வறுத்து எடுக்கணும். அதனால் வந்து உருளி போட்டாச்சு, மிதமான சூட்டில் இருக்குது. எண்ணெய் சேர்க்காம மல்லி ஒரு அரை கிலோ அளவுக்கு நீங்கள் முருங்கைக்காய் எடுத்தீங்கன்னா அதுக்கான அளவு ஒரு 60 கிராம் அளவு மல்லி,
நல்லா வாசனை வர மாதிரி வறுத்து விட்டோம்னா வாசனை வந்தாலே வறுபட்டதுன்னு நம்மளுக்கே நல்லா ஆட்டோமேட்டிக்காக தெரியும். மல்லி அரை வேக்காட்டத்தின் 10 நாள் சற்று நேரம் காத்திருக்குமாறு
கடுகு கலப்பு,
அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம்.
இப்போ நல்லா இந்த பொரியிற சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சத்தம் கேட்ட உடனே அது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
ஒண்டர்ஃபுல்லாக அரைச்சின்னு வரணும்.
இல்லை, இது கூட இன்னும் சில வேலைகள் இருக்குது.
வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது எண்ணெயை ஊற்றி அதுக்கு ஒரு வேலை செய்கிறாராம்.
அடுத்தது ஒரு 80 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு மசாலா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுத்து தனியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து அடுத்தது ஒரு 3 பொருள் சேர்த்து நல்லா வதக்கி இது ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றா அரைச்சின்னு வரணும்.
உன்னை நினச்சி பாட்டு படித்தேன் தங்கமே நான தங்கமே, என்ன நினச்சி நானும் சிரிச்சேன் தங்கமே நான தங்கமே, அந்த வானம் அழுதாதான் இந்த பூமியே சிரிக்கும்.
ஓ, நீங்கள் வானம் அப்போ அதெல்லாம் இருக்கட்டும்.
அவடா
நீங்கள் பாடின படத்தோட பேர் என்னப்பா?
அதிசய பிரிவு
அதிசய பிறவி. நீங்களா இல்லை படத்தோட பேரா?
படத்தோட பேர்.
அபூர்வ சகோதரர்கள்.
எப்படி அதிசய பிறவி பாருங்க அவன்.
எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. 8 வரமிளகாய் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு வாட்டி சேர்த்துக்கிறோம், அடுத்தது ஒரு வாட்டி சேர்க்க வேண்டியது. அப்படியே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை.
இந்த முருங்கைக்காய் கறி சத தொக்குக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கம்பல்சரி சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்தணும்னா நம்மளும் அதே மாதிரி தான் சின்ன வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
உங்கள் ரெண்டு பேர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கேள்வி சொல்கிறீங்களா?
அதிசய பிறவிலேருந்தா
நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் கேள்வி சொல்கிறேன்.
ஏன் ட்ரெயினாக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் ஃப்ளைட்டாக இருந்தாலும் ஏன் ஜன்னல் சீட்டு கேட்குறாங்கன்னு சொல்லு.
காற்று நல்லா வரும், வேடிக்கை பார்த்துட்டே வரலாம்.
காற்றுக்காக இல்லை, காற்றுக்காக இல்லைடா, நல்லா யோசனை பண்ணி சொல்லணும்.
ஒரு பக்கம் நல்லா படுத்து தூங்கலாம்.
ஏன் உள்ளே காற்று வராதா?
இல்லை அவ்வளோ வராது.
வராது.
நம்ம என்னத்துக்காக நம்ம ஜன்னல் சீட் உட்காருமோ அதுதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். நல்லா காற்றடிக்கும். இப்போ மதிய டைமில் போனோம்னா நல்லா காற்றடிக்கும் போது அப்படியே ஜன்னலில் சாஞ்சு அப்படியே படுத்துக்கலாம்.
அப்புறம் படுத்துட்டா நம்ம பாட்டு ஃப்ரீயாக இருக்கலாம்டா. அப்புறம் இடையில எழுந்து எழுந்து போவாங்க, நம்ம காலை வேறு ஒதுக்கி விட்டுட்டே இருக்கலாம்.
அப்படி இல்லைடா, அது அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாரி உட்காடுறாங்கடா.
எல்லாமே சொல்லிட்டேன்.
புரியுதா இல்லையா?
சரி
அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாரி ஜன்னலோரம் உட்காந்தோம்னா சைடில் இருக்கிற இயற்கையும் பார்க்கலாம்.
ஜன்னல் ஓரத்தில் ஏன் உக்காடுறாங்கன்னு இப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி உக்காந்துக்கலாமா? என்னடா இது, நீ அதிசய பிறவி தான்டா.
என்னடா அவர் தேவைக்கு ஏற்ற மாரி உட்காந்துக்குன்னு சொன்னது அவர்.
சரி, பதில் சொல்லுங்க.
ஏன் ஜன்னலோரமாக உட்காடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு துணையாக சீட்டு கிடைக்கலண்ணா, அதனால ஜன்னலோர சீட்டில் உட்காடுறாங்க.
அதனால் பா
அடுத்த சீட்டு எந்த சீட்டு ஏறும்னு பார்க்கறதுக்காக உட்காந்துருக்காங்க.
மாற்றிட்டாங்க. இப்போ நம்மளுடைய முருங்கைக்காய் விதைக்கறி மசாலாவுக்கு சூப்பர் ரெடி பண்ணியாச்சு. ஒன்று எண்ணெயே இல்லாமல், ஒன்று நல்லா தளர அந்த நல்லெண்ணெயோடு சேர்த்து ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைச்சின்னு வரணும். அந்த நல்லெண்ணெய் சுவை இந்த மசாலாவில் நல்லா முழுக்க ஏறி இருக்கும்.
தண்ணி ஆற வச்சு அரைக்கணும்.
இதை ஃபுல்லாக அப்படியே அரைச்சி எடுத்து வந்துடுமா? மாற வச்சு அரைக்கணும்.
இதுதான் கறி மசாலா.
நம்ம வதக்கி அரைச்ச பாத்திரத்திலே நம்மளுடைய முருங்காக வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப எளிமையாக முடியணும்னா வீட்டில் குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு முருங்காவை எடுத்து ஈஸியாக எடுத்துக்கலாம். நல்லா பெருசு பெருசு தண்ணி எவ்வளோ பெருசு அரை அடி ஸ்கேல் எவ்வளோ கட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம உள்ளே இருந்து உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதானா வேலை ரொம்ப நேரம் எடுத்துரும். ஒரு முருங்காவை 2ஆவோ 3ஆவோ கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துங்க.
முருங்கைக்காய் நல்லா வெந்து சும்மா பக்காவாக ஐடியா இருக்குது. இறக்குறோம், ஆற வைக்கிறோம், எடுக்கிறோம், சேர்க்குறோம், கடிக்கிறோம்.
இது நல்லா வேகணுங்க. முக்கியமாக இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக உங்களுக்கு கலர் மாறுதுன்னு நினச்சி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே காயாக தான் நிற்கும். நம்ம சுரண்டி எடுக்க முடியாது. எந்த அளவு வேகுதோ அந்த அளவு நம்ம சாஃப்டாக ஒரு ஸ்பூனை வச்சு அழகாக எடுத்துடலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சுண்ணா. இந்த இடத்துல கோடு வந்துருக்கு தெரியுதுங்களா?
போடு வந்துருக்காமா.
இங்கே பாருங்க முருங்கக்காய்.
ஓ, வெடிப்பு மாதிரி விழுந்துருக்கு.
இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டும் போதே தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அங்கங்கே 1 2 உடஞ்சி வந்தது.
ம்.
இந்த அளவுக்கு வேகணும்.
உங்களுக்கு அது தெரியணும். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எடுக்கும்போது முருங்கைக்காய் ஆறி இருக்கான்னு பார்க்கணும்.
ஓஹோ,
கையில் எடுத்து பார்த்தா கொஞ்சம் ஆறி இருக்கிற மாதிரி இருக்கணும். சூடாக எடுத்தோம்னா கையை சூடும்.
நான் பச்சை தண்ணி ஊற்றினேன் அதில்.
மிக்ஸ் பண்ணியிருக்காருண்ணா
அப்படி அந்த அளவு வெந்திருக்கிறதால பாருங்கள்.
இந்த கழட்டிட்டு வருது.
கைட்டின்னு வந்துடுதுங்களா?
நல்லா வந்து
சொலையை மட்டும் அப்படியே எடுக்கிறேன்.
சோலையை மட்டும் எடுக்கிறோம்.
அழகாக வருதா?
முருங்கைக்காயில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குண்ணா.
எப்படி இருக்குது பாருங்கள்.
அதில் எப்படி இருக்குது இதே மாதிரி தான் இருக்குது.
எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒன்றுன்னா எடுத்துக்கிறோம்.
தம்பி ஏதோ ஆராய்ச்சி பண்ணுறாரு.
இப்படியும் எடுக்கலண்ணா.
எடுங்க. இந்த மாதிரி வீணடிக்கக்கூடாது. இங்க பாருங்க, அதில் எவ்வளோ சதை இருக்குது.
அது எப்படி இதா?
இந்த மாதிரி அறிவு கெட்ட தடவை இது பண்ணாதீங்க.
அந்த சொலையை மட்டும் எடுத்துட்டு இதை மென்னுட்டான்.
ஓ, சக்கை எடுத்து வெளிட்டிய.
அவன் மேலே துப்பிடுவான்.
நம்ம வலிக்க வந்துட்டோம் தம்பி.
அவ்வளோதான். இப்படி பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
அப்படியே ஒரே ஷாட்டில் எடுத்துடலாம். ஐயா பார்த்துருப்பீங்க, ஒரு மசாலா வறுத்து அரைச்சோம், இன்னொரு மசாலா நல்லெண்ணெயில் போட்டு அப்படியே ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்தாச்சு. இன்னொரு சைடு முருங்காவை நல்லா வேக வச்சு உள்ளே இருக்கிற சொலையும் விதையும் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு 80 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோங்க திருப்பியும். ஏன்னா நம்ம தொக்கு மசாலா அரைக்க கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாலே நல்லெண்ணெய் இருக்குது. அதுவும் வந்து வதங்க வதங்க பச்சை வாடை போகும், அதுவும் எண்ணெய் விடும். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு. மசாலாவில் வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டாவது வாட்டி சேர்ப்பேன்னு சொன்னால் அதே மாதிரி இப்போ ஒரு 5 வரமிளகாய் விதையோட
குண்டான பார்த்துக்கிட்டே கரண்டியில் இருந்த எண்ணெய் காலில் ஊற்றிக்கிட்டடா.
வாயில் ஊற்றிக்கிடா.
ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கிறோம்.
ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. அடுத்தது நம்மளுடைய மசாலாங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா முழுக்க முழுக்க காரம், மல்லி, காஞ்ச மிளகாய் எல்லாம் அவ்வளோ காரம் இருக்கும். நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிறோம். இதோட பச்சை வாசம் போகிற முடியும் இதிலே வதங்கணும் நல்லா இந்த தாளிப்போட சேர்த்து.
பா வாசனை கம கமன்னு வருதுடாப்பா, வேறு லெவல்ண்ணா. வாசனை கம கமன்னு வருதா?
இங்கே நம்ம மசாலா வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது பச்சை வாடை போகும்போது. இந்த நேரத்தில் நம்ம காரப்பொடிகளும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தோட பச்சை வாடை போகிற முடியும் நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் நம்ம தேவையான தொக்குக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கிறோங்க.
பச்சைவாடை போட வரைக்கும் போகிற லெவலுக்கு. சரிங்க
சும்மா தரமாக வந்துட்டு இருக்குங்க நம்ம தொக்கு. நல்லா காரஞ்சாரமாக அந்த மசாலாவோட அந்த வதக்குனதோட சூப்பராக வருது. இப்போ தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கணும்.
சரிங்க,
இன்னும் கூடுதல் சுவையை நமக்கு அட்டகாசமாக கூட்டி கொடுக்கும். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. தொக்குக்கு நல்லா
செரிமானமாக ஆகும்ண்ணா. அதானா?
மனமாகவும் இருக்கும்.
மணமாகவும் இருக்கும், நல்ல செரிமான தன்மைக்கு நல்லது.
வீட்டில் பெருங்காயம் இல்லைன்னா பக்கத்து வீட்டில் கேட்டு வாங்கிக்கிங்க.
அருமையாக தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்துங்க
அடுத்தது நம்ம முருங்காக்குள்ளே இருக்கிற சொலையும் விதையும் மட்டும் வந்தால் போதையா, அதை உள்ளே இறக்குறோம், ஒன்றா கலக்கிறோம்.
மொத்த சதையும் எடுத்துட்டீங்களா?
அவ்வளோ முருங்காயில் இவ்வளோ தான் சதை கிடச்சிது. அப்படியே நம்ம தொக்கில் சேர்த்துக்கிறோங்க.
அவ்வளோதானா? முருங்கைக்காய் விதை சதை கறி தொக்கு பக்கா ரெடி ஆகிடுத்து. இறக்குறோம். அப்படியே இது கூடயாவது வைக்கிறோம்.
எது கூட வைக்கிறோமா? என்னென்ன வச்சுருக்கோம் இன்றைக்குமா?
எது கூட வேணாலும் வைக்கலாண்ணா.
வெஜ்ஜு புலாவுண்ணா.
ஆ
வெஜ்ஜு புலாவ்ண்ணா.
அந்த வெஜ்ஜு புலாவோட இந்த கறி தொக்கை சாப்பிட்ணும்.
எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லான்றது வந்து என்னுடைய உறுதி.
அவ்வளோ சாங்க, இறக்கலாமா?
அவ்வளோதாங்க ஐயா. ஏன்னா ஆல்ரெடி நல்லா வெந்து போச்சு உள்ள. இந்த
இன்னைக்கு ஏரியாவே களை கட்ட போகுதுண்ணா உண்மையாலா.
என்ன சார்?
சைவ கோழி 65ண்ணா.
தெய்வ கோழி 65.
ஆமாங்கண்ணா, சைவத்துலேயே தானே கோழிக்கறி.
Meal maker 65.
வா, ஈ சாதமா பொங்கல் சாப்பிட்டுட்டு போட்டுருவோம்.
அட்டகாசமான ஒரு தொக்கு.
சாதாரண தொக்கு கிடையாது, முருங்கைக்காய் சதை விதை கறி தொக்கு.
சொன்னது சொன்ன மாதிரி, செஞ்சது செஞ்ச மாதிரி வேறு லெவலில் கொடுக்கறது நாங்கள் மட்டும்தான். இன்றைக்கி அந்த வேறு லெவலில் கொடுக்கறத இன்றைக்கி நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். நீங்களும் வேறு லெவலில் உங்கள் வீட்டுக்கு வரவங்களை கவனிக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் செய்முறையில் கவனிங்க. வேறு லெவல் ரப்பா. சாப்பிட சாப்பிட
ஒரு கறி குழம்பு செஞ்சுட்டு அந்த கறியெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த தொக்கில் மட்டும் பிரட்டி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த சுவை அப்படியே இருக்குது.
பார்த்தாவே சொல்கிறேன்.
இதனால தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து முருங்கைக்காய் விதை சதை கறி தொக்கு கறி தொக்குக்கணும். அந்த ஃபீல் அப்படியே இருக்குன்னா ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது அந்த முருங்கைக்காய் தட்டு போடுற விதம் வித்தியாசமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தோம்னா நிறைய பேர் அந்த முருங்கைக்காய் சாப்பிடவே தெரியாது. அது சாப்பிடுவாங்க, அது எப்படின்னா அப்படியே வெறும் சதையை மட்டும் எடுப்பாங்க. முருங்கைக்காய் பொறுத்த வரைக்கும் மென்று சாப்பிட்ணுன்னுவாங்க. ஆனால் இந்த கறி தொக்கை பொறுத்த வரைக்கும் அள்ளி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது.
இது தொக்கா துவையலானே தெரில, ஒரு துவையல் தொக்கு டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குது. அந்த சேர்த்த அந்த சிறு கசப்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
இவங்க கல்யாணம் பண்ணும் போது இந்த மாதிரி தொக்கு கிடைக்காம போச்சு. அதனால இவங்க இவங்க ஃபீல் பண்ணி இப்போ மக்களுக்கு
உனக்கு கிடச்சிருக்கல, நீ கல்யாணம் பண்ணு.
அந்த சிறு கசப்பு அந்த முருங்காவோட சுளையோடு சாப்பிடும் போது அவ்வளோ ருசியாக இருக்குது. தொக்கு வந்து இந்த சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, நல்லா சுட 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 தோசை முறுமுறுன்னு போட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்டா துவையல் போயிட்டே இருக்கும்.
வெஜ்ஜு புலாவாக இருக்கட்டும், பழைய சோறாக இருக்கட்டும், சுட சோறு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான தொக்கு தான் இந்த சதை விதை முருங்கைக்காய் கறி தொக்கு.
தரமாக இருக்குங்க.
சரி, நாங்கள விட்டோம்னா இதே மாதிரி தான் சாப்பிட்டே இருப்போம்னா இது அப்படியே பார்சல் போட்டு ரோட்டில் ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற மக்களை தேடி கொண்டு போவோமா?
ம், போகலாம் சார்.
என்ன பார்சல் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெஜ்ஜு புலாவு, முருங்கைக்காய் விதை கறி தொக்கு,
அப்புறம் மீல் மேக்கர்,
மீல் மேக்கர் 65, கேசரி,
தயிர் பச்சடி, குடிநீர்
தயிர் பச்சடி, ஒரு குடிநீர்
அப்படியே கொண்டு போய் தெருவோரம் இருக்கிற ரோட்டோரம் இருக்கிற மக்களுக்கு கொண்டு.
சிறப்பான முறையில் கொடுக்குறோண்ணா. ஐயா, யசோபான்ற குழந்தைக்கு வந்து பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
அந்த குழந்தைக்கு எண்ணி அந்த முருகன் நல்ல இதை கொடுத்து ஆயுசை கொடுத்து அந்த குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்.
அந்த குடும்பத்துக்கு நல்ல நல்ல வழியை வச்சு நல்ல பேர் வந்து முருகன் நல்ல வழியாக்கணும். இதோட ஓஹோன்னு கொண்டுகிட்டு வரணும் எங்களுக்கு.
இசோபா அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும்.
இசோபான்ற குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. இசோபா அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா விருந்து.
பிறந்த நாள் நூறாண்டு வாழ இறைவனுடன் பிரார்த்திக்கிறேன். அவர் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அந்த குழந்தை பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருமிதம் அடைந்து பெற்ற தாய் தகப்பனும் அவருக்கு தாத்தா பாட்டி குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
இசோபா பாப்பாவுக்கு பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
நல்லா
ஐயா யசோபான்ற குழந்தைக்கு வந்து பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா. இசோபா பாப்பாவுக்கு பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. இசோபா பாப்பாவுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. யசோபா அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 100 ஆண்டு காலம் வாழ்க, குடும்பம் என்னைக்கு நீண்டு வாழணும்.
இசோபா பாப்பாவுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை. நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நீண்ட ஆயுளும் நீண்ட செல்வங்களும் பெற்று நீடோடி வாழ்க வேண்டும் சிவனுடைய வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
அக்கா இசோபா பாப்பாவோட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கக்கா.
இன்னைக்கு இசோபா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும், தீர்க்காயுசா இருக்கும், நோய் நொடி இல்லாத வாழ் பிள்ளையார் கொடுத்து எந்த ஆயுசோடு நிறைஞ்சிருக்கும்.
இன்று போல் நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லாமல்.
ஐயா இசோபா பாப்பாவுக்கு பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
இசோபா பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கக்கா.
சாப்பாடு அன்னதானம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். பிறந்த நாளுக்கு
பாப்பாவுக்கு
பாப்பா நல்லா இருக்கும், அந்த ஐயாவுக்கும் நல்லா இருக்கும்.
பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க பாட்டியை சாப்பிடுங்க. ஐயா யசோபான்ற குழந்தைக்கு வந்து பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
அவர் குடும்பத்தாருக்கும் பாப்பாவுக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா யசோபான்ற குழந்தைக்கு வந்து பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிண்ணே.
மக்கள் பார்த்துருப்பாங்கண்ணா எப்படி ஒரு முருங்கைக்காய் விதை சதையில் எப்படி ஒரு கறி தொக்கு செய்யணுன்ட்டு. அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி ரோட்டு ஓரத்தில் உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள், ஏழை ஏழை மக்களுக்கும் சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, இஷோபா அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்களுடைய குடும்பத்தார் அமெரிக்காவிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி சிறப்பான முறையில் இந்த விருந்து கொடுத்துட்டோம். இன்றைக்கி இந்த உணவு வாங்கிய ஏழை ஏழை மக்களோட ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் இஷோபா அவங்களுக்கு என்றைக்கும் நீடித்து நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயே ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.